ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. ஒரு குட்டி மினி பிலாக் விடியோ பார்க்கலாங்களா? நானும் போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருப்பேன், போடவே முடியாது. இன்னைக்கு கண்டிப்பாக போடலான்ட்டு ஒரு முடிவு பண்ணி போடுறேன். நான் இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் போகணும் தெரியுங்களா? ஒரு 5:45க்கு 5:30 மணிக்கு வீட்டு விட்டு போனேன். அம்மாவுக்கு ஒரு லைன் டேட்ஸும் சுண்டலும் வாங்கிட்டு வரலான்ட்டு போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு வரையில 6:50 ஆயிடுச்சு. அப்படி என்ன தானே வாங்கினேன்னு கேட்குறீங்களா? அம்மாவுக்கு அந்த கேசரி கலர் லட்டு இருக்கு இல்லைங்களா, காஸ்ட்லி லட்டு, அது பிடிக்கும்னு சொல்லி ரெண்டு வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா நசுங்கிருச்சு. லட்டு தான் இது, நசுங்கிருச்சு. இந்த பொடி பொரி பொரியாக இருக்குமே லட்டு, குட்டி குட்டி லட்டு அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு கொஞ்சமாக பக்கோடா, அதாவது வெங்காய பக்கோடா ரொம்ப பிடிக்கும், அது வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டல், வடை போட்ட சுண்டல். எங்கள் ஊரில் இது வந்து திருப்பூர் ஸ்பெஷல். கம்பெனிக்கு போகிறவங்கெல்லாம் 6 மணி பயங்கர பசியில் இருப்பாங்க. அப்போ அந்த சுண்டல் சாப்பிட்டா வீட்டுக்கு நைட் 9 மணிக்கு போய் சாப்பிட வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அந்த சுண்டல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாக்கு ஒரு லைன் டேட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது 1 லிட்டர் 2-3 கடையில் தேடினா கிடைக்கவே இல்லை, அதான் 1/2 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன் லைன் டேட் சிறப்பு. அப்புறம் வீட்டுக்கு ஒரு சின்ன வெங்காயம் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். சின்ன வெங்காயம் நம்ம ஊரில் 60 ரூபாங்க, 55 ரூபா, 60 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ விலைன்னு தெரியல, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை பாருங்க, மல்லி கருவேப்பிலை. அப்புறம் பிஞ்சு சொரக்காயே கிடச்சிச்சு, நல்லா பிஞ்சு சொரக்காயே கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்தேன். சாம்பார் குழியும் போட்டுக்கலாம், பொரியலும் பண்ணலாம், கூட்டு வைக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் எங்கள் ஊரில் தக்காளி 15 ரூபா தாங்க, 15 ரூபாய்க்கு 2 கிலோ 30 ரூபா வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பிஞ்சு பீக்கங்காய் கிடச்சிச்சு, 2-3 பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தேன். நம்ம கடை எனக்கு லீவ் இல்லைங்களா, 2 வாரமாக லீவு. அப்புறமா கடை காய்கறி கடை வச்சிருக்கங்காட்டி காய்கறி விலையே எனக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா 2 வாரமாக காய் சாப்பிடவே இல்லை. சரி என்னமோ இருக்குன்னு சொல்லி பீன்ஸ் 20 ரூபாய்க்கும், பீக்கங்காய் ஒரு 20 ரூபாய்க்கும், தக்காளி ஒரு 30 ரூபாய்க்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோதாங்க இன்னைக்கு வெளியில் போய் வாங்கிட்டு வந்தேன். அதோட எனக்கு ஃபேன்சியில் போய் இந்த பொட்டு தீர்ந்து போச்சு. நான் வைக்கிற பொட்டு தீர்ந்துருச்சு. பொட்டும் லப்பர் பேண்டும் இல்லை, தலை குத்துற பின்னும் இல்லை, காணாம போச்சு. அதனால அது கொஞ்சம் செலவாயிடுச்சு. ஃபேன்சி கடைக்கு போயிட்டு வந்தேன். இப்போ என்னென்ன கடைக்கெல்லாம் போனேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு சுண்டல் கடைக்கு போனேன், லட்டுக்கு ஸ்வீட் கடைக்கு போனேன், பேக்கரிக்கு போனேன், மாவு வாங்க போனேன், காய்கறி கடைக்கு போனேன், மெடிக்கல் ஷாப் போனேன். என் ஃப்ரெண்டு கிட்ட போய் வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். அவள் வெங்காய கடை வச்சிருக்கா, சரி அவளுக்கு ஒரு வியாபாரம் ஆகட்டுமேன்னு சொல்லி வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. இனி நாளைக்கு ஏதாவது குட்டி மினி பிலாக் விடியோ, இனிமேல் டெய்லி ஏதோ ஒரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பாய். அம்மாவுக்கு சுண்டல் போட்டு கொடுக்கலாமா? உண்மைதாங்க, அம்மாவுக்கு தான் சுண்டல் வாங்கிட்டு வந்தேன். பாருங்க வந்தேன், பாருங்க அம்மாவுக்கு சுண்டல் வாங்கிட்டு வந்தேன். இது எங்க ஊர் ஸ்பெஷல் பருப்பு வடை. கொஞ்சமா ஒரு வடை சின்னதாக இருந்தால் ஒரு வடை, பெருசாக இருந்தால் 2 வடை. அது பிச்சு போட்டு மசாலா வெங்காயம் கொஞ்சம் போட்டு சுண்டல் போட்டால் அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. அது சாப்பிட்டா ஒரு 2 மணி நேரத்துக்கு பசி ஆகாது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. இதுல மசாலா மிக்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. சுண்டல் கூட கொஞ்சோண்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாம்பார் பொடிக்கு இந்த மாதிரி கறி மசாலா தூள் மட்டும்தான் போட்டு செய்வாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மாவுக்கு கொடுக்க போகலாம், இருங்க. கொண்டு கொடுக்கலாம். ஸ்பூன் ரெடி பண்ணியாச்சு, கொண்டு கொடுக்கலாம் அம்மாட்ட. இந்தா உனக்கு பிடிச்ச சுண்டல் நல்லா கொதி கொதிக்குது.
இந்த உனக்கு கொஞ்சம் இந்தா.
எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. எனக்கு வேண்டாம்மா, நீ சாப்பிடு. எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னதே போதும், எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இந்தா.
வேண்டாம்மா, நான் டீ குடிச்சிட்டு வந்தேன். வேண்டாம்மா. உனக்கு 2 லட்டு, அப்புறமா
லட்டெல்லாம் எனக்கு.
நீ தான் ஸ்வீட் தின்னியே லட்டு, அப்புறம் இது வந்து இது வெங்காய பக்கோடா சாப்பிடு.
ஐயோ, எதுக்கு அன்னைக்கு தின்னதே போகுது. இது.
திராட்சை கடை 2 கடையில் பார்த்தா திராட்சை பன்னீர் திராட்சை இல்லை, அதனால வந்துட்டு நாளைக்கு வாங்கி தரேன். இப்போ என்ன மாவு தோசை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பர்ச்சேசிங் அவ்வளோதான். நாளைக்கு ஏதாவது குட்டி மினி பிலாக் கண்டிப்பாக போடுறேன். இனிமேல் தினமும் ஒரு வீடியோ போடுறேன். Okay friends, bye.